வாங்க வாங்க எல்லாரும் வெளியில வாங்க, இறங்குங்க. இதுதான் லட்சுமி அத்தை வீடு. கொஞ்சம் பொரியா, உங்க மாமனும் வரட்டும், சேர்ந்து போவோம். அவன் சைக்கிள்ல பின்னாடியே தான் வந்தான், இன்னும் ஆளை காணோம். அதெல்லாம் அவங்க வருவாங்கப்பா, நம்ம முத உள்ள போய் பேசிட்டு இருக்கலாம். அது நல்லா இருக்குமா? அவனும் வரட்டும், வந்தப்புறம் போவோம். எல்லாம் என்ன காருக்குள்ளே இருக்கியே, இறங்குங்க. மத்த துணியெல்லாம் உள்ள வச்சுட்டு அங்க கொடுக்க வேண்டிய சாமான்லாம் வாங்கணும்ல, அதை மட்டும் எடுத்து வைங்க கையில. ரமணி, அதுல கேரி பேக்ல வரும்போது பூ பழம்லாம் வாங்கணும் பாரு, அதெல்லாம் எடுத்து வச்சுக்க. அங்க உள்ள போன அப்புறம் லட்சுமி கிட்ட தங்கச்சிட்ட ஒரு தட்டை வாங்கி அதுல வச்சு கொடுத்துடலாம்.
ஆ எல்லாம் எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
ஆமா, என்ன பிள்ளைகள் இறங்காம வண்டிக்குள்ளே இருக்கு, என்னவா?
அவ்வளோ அங்கே உள்ள வரலையா? அவ்வளோ நாங்கள் கார்ல இருந்துக்கிட்டியோம் கழுவ இருக்கோன்னா இருந்துட்டு போட்டோம். விடுங்க, சும்மா எங்கள் வேலை அலக்கழிக்க நாங்கள் அவ்வளோ இருந்து அலக்கழிச்சிட்டு இருக்காதீங்க.
அட சும்மா இரு ரமணி, இவ்வளவு தூரம் வாசல் வரைக்கும் வந்துட்டு உள்ள போவாம்ல. அங்கதான் இன்னைக்கு சாப்பாடுன்னு சொல்லியிருக்கு. வீட்டுக்கெல்லாம் போய் சாப்பாடுலாம் ஹோட்டல்ல நான் வாங்கி தருவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காத. நான்லாம் ஒன்னும் வாங்கி தர முடியாது.
நீங்க ஒன்றும் வாங்கி தர வேண்டாம் ஓய், நான் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்துக்கிடுவேன், தின்னுக்கிடுவாளுவேன். சும்மா அவ்வளோ நோய் நோயின்னு தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, பார்த்துக்கிடுங்க. அட என்ன வாசல்லே நின்று மச மசன்னு பேசிக்கிட்டே இருக்கியே, வாங்க உள்ள போவோம். வரலன்னா அவ்வளோ இருக்கட்டும், கொஞ்சம் கழிச்சு சாப்பிடும்போது கூப்பிட்டுக்கிடலாம்.
இல்ல பெரியம்மா, இப்போ மாமாக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவ்வளவுக்காண்டிலாம் இல்ல. இவ்வளவு இன்னும் கொஞ்ச நேரம் அடிச்சு நான் பத்தி விடுறேன், வீட்டுக்குள்ள வருவாளுவ. இப்ப மாமா வரட்டும் தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த அந்த அந்த உங்க மாமி வந்துட்டான் பாரு.
இந்தா மாமா வந்துட்டேன் வந்துட்டேன்.
வாப்பா, உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அட எனக்கு எதுக்கு மாமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிய? நீங்க பாட்டுக்கு வந்தையே உள்ள போக வேண்டியது தானே. நீங்கள் கார்ல தானே சரலுன்னு வந்துட்டிய, நான் சைக்கிளை அழுத்திக்கிட்டு வராண்டாமா, அதான் கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு. வாங்க வாங்க உள்ள போகலாம். லட்சுமி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா. நீங்கள் வந்தது தெரியாம தான் உள்ள இருப்பாளா இருக்கும். கார் சத்தம் கேட்கலான்னா தான் உள்ள அடக்கா போல இருக்கு. சத்தத்தை கேட்டிருந்தா அப்பயே வெளியே வந்திருப்பா.
ஆமா கிழிச்சு தள்ளி இருப்பா. இவ பொண்டாட்டிய புகழ்ந்து பீத்த தான் செய்யான்.
சரிப்பா, பரவாயில்ல இருக்கட்டும், நீ வரட்டும் தான் நாங்களும் வெயிட் பண்ணோம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி வா, உள்ள போவோம்.
ஆ வாங்க வாங்க. லட்சுமி ராத்திரிக்கு நமக்கெல்லாம் சாப்பாடு ரெடி பண்ணிட்டு அடப்பாளா இருக்கும். அதான் கார் சவுண்டை கவனிச்சிருக்க முண்டா. உங்களெல்லாம் பார்த்ததும் எப்படி சாக்காவ போறான்னு பாருங்க.
பின்ன இருக்காதா? வராத உன் அக்காவே உன் வீடு தேடி வந்திருக்கான்னா லட்சுமி சாக்காதான் ஆவா. எல்லாம் என் நேரம், என்னத்த சொல்ல. எம்மா இட்லி வச்சாச்சு, சாம்பார் பழையது இருந்த பருப்பு கறியை சூடு பண்ணியாச்சு, சட்னியும் வச்சாச்சு. இனிமே என்னம்மா பண்ணணும்? எல்லாம் எல்லாம் போதும்ல. அப்படியே போதலன்னா மாவு இருக்கு, அவியல் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்படியே ரெண்டு தோசை கையோட சுட சுட அப்படியே சுட்டு கொடுத்துடலாம் என்ன? ஆ சரிம்மா. மாவு இனிமே இவ்வளோதாம்மா இருக்கு, பத்தலன்னா வேற என்ன செய்ய? பத்தலன்னா அந்த முக்குல இருக்க முனியாண்டி கடையில மூக்க சீந்தி சீந்தி ஒரு மெதுவடை போடுவான், அதுல நாலஞ்சு வாங்கி வச்சுட்டு அதை ஆள் கொண்டா வச்சு சமாளிச்சு விடுங்க. எம்மா பாரும்மா இவளை எப்படி சொல்லியான்னு பாரு. ஏலா சாப்பிடுற பொருள் அப்படிதான் சொல்லுவாவள. நான் என்ன தப்பா சொன்னேன்? அங்க அப்படிதான் போடுவாவ, இவியல்களுக்கு அப்படிப்பட்ட வடையை தான் கொடுக்கணும், அதான் சொன்னேன். உடனே அப்பயே பரன் மேல கிடக்க அந்த பீங்கான் தட்டு வலையெல்லாம் எடு அட்டைப்பட்டியில இருந்துன்னு சொன்னோம்ல, எடுத்து கழுவி தொடச்சி வச்சாதானே வந்தா இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியாதுல்ல. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நாலஞ்சு துரு பிடிச்ச தட்டு நம்ம யூஸ் பண்ணாம கிடந்தல, அதை தேய்ச்சி எடுத்து கழுவி வச்சிருக்கேன், அந்த தட்டே போதும்.
ஏப்ப பீங்காந்தட்டெல்லாம் விருந்தாலும் வீட்டுக்கு வரும்போது தான் வச்சு கொடுப்பாவ. நீ என்னன்னா அதை எடுத்து இப்ப கொடுக்காம அதை நீ அங்க பரன் மேல வச்சுட்டு நீ துரு பிடிச்ச தட்டெல்லாம் எடுத்து கழுவி வச்சிருக்கியாக்கும். கிறுக்காப்ப உனக்கு. என்ன சோனி, கல்யாணம் ஆனது அப்படியே ஒன்னு அதெல்லாம் தூக்கிக்கிட்டு உன் மாமியார் வீட்டுக்கு போயிடலான்னு இருக்கியோ? அதான் அப்படியே புத்தம் புதுசா அப்படியே பரன் மேல இருக்கட்டும்னு வச்சிருக்கியோ? ஓஹோ, நீ அப்படி ஆறியா? அப்ப நானும் சொல்லட்டுமா? எல்லாம் இதுலயுமா சண்டை போட்டுட்டு டப்பிய ரெண்டுறான். உங்கள சண்டை எனக்கு விளக்கு பிடிக்க ஆகாது. எல்லாம் பாத்ரூம்லாம் நீட்டா இருக்கான்னு என்னன்னு பாத்தியலா? கொஞ்சம் தண்ணி கிண்ணி ஏதோ ஊத்தி விட்டியலா? கொஞ்சம் நல்லா தேய்ச்சி கிச்சு இந்த பெனாயில் கிணாயில் ஏதாவது வாசத்துக்கு போட்டு விட்டியலா? நீங்களும் ஒன்றும் செஞ்சிருக்க முடிய. உங்களோட ஒரு வேலையை சொல்லியதுக்கு நானே போய் செஞ்சிடலாம். நானே போய் பார்க்கேன். வேற வந்தே அர்ஜென்ட்டுக்கு பாத்ரூமுக்கு போனாவன்னா என்னது இதுன்னு நினைச்சிருவாவ. நான் ஏதாவது கொஞ்சம் ஊத்தி விட்டுட்டு வாரேன். ஆமா, இப்ப பாத்ரூம்ல உட்கார்ந்து தானே இட்லி திங்க போறாவ. வாடியா வர இந்த கொம்மி, இவளுக்கு கையும் உடம்புக்கு காலும் உடம்புண்டாங்க. இன்னைக்கு ஒரே ஆளு ரொம்ப பரபரப்பா தான் தெரியா. எல்லாம் என் மைனியர் வேற குசியில இருக்கா போல இருக்கு. இவ சோனி கிறுக்கி. வாங்க மேடம், அடுத்து உங்களுக்கு தான் வைக்கணும் கச்சேரின்னு பார்த்தேன். என்ன நான் என்ன அந்த பீங்காந்தட்டத்துக்கிட்டே என் மாமியார் வீட்டுக்கு போறேன்னு பேசிக்கிட்டு இருக்கேன்? என்ன உங்க மாமியார் வாரவன்னா தான் உனக்கு ஆட்டம் ரொம்ப ஓவரா இருக்கோ? அம்மாட்ட சொல்லட்டுமா? பாரு, ரொம்ப ஓவரா பண்ணாத என்ன. அப்படிதான் பண்ணுவேன் பாரு. இன்னைக்கு அந்த ரமணிய ஓட ஒடியனா இல்லையான்னு பாரு. எவ கிறுக்கி, எதுவும் பண்ணி கிண்ணி தொலைஞ்சிராதவ. அன்னைக்கே நீ பியாதி மாத்திரை போட்டு அதை ஓட விட்டா, இன்னைக்கு எதுவும் பண்ணி தொலைஞ்சிராத. அந்த மாதிரி அன்னைக்காவது அது நம்ம மேல கோவத்துல இருந்துச்சு அந்த மாதிரி பண்ணுனேன். இப்போ அது நமக்கு துணிலாம் எடுத்துட்டு தானே வருது சடங்குக்கு. நல்ல மாதிரி வரும்போது அந்த மாதிரி பண்ணாத. வர்றா மாமியார் மேல பாசமா? இங்க பாரு, இந்த மாதிரி ஏதாவது பண்ணனா அம்மாட்ட சொல்லிடுவேன் பத்துக்க. சொல்லு, நானும் சொல்லுவேன். சீப்ப என்னமும் பண்ணு. ஆனா ஏதாவது வேண்டாத வேலை பண்ணனா அப்பதானே இருக்கு உனக்கு. போடி. வர வர ரொம்ப பண்ற பணி. அப்படிதான் பண்ணுவேன். உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். சிப்ப உன்கிட்ட போய் மனசும் பேசுவானா? வா, என்கிட்ட எல்லாம் பேசாத. இப்ப உங்க மாமியார் வரைஞ்சிட்டு மூஞ்சி அதுகிட்ட இருந்து பேசு. ம், என்ன பண்றது? இந்த ரமணி பொம்பளையே ஓட விடணும். ஆனா அதுக்கு ஒரு பிளானும் யோசிக்கலையே. அன்னைக்கு கைவாசம் நமக்கு பேதி மாத்திரை இருந்து போட்டுட்டோம். இன்னைக்கு அந்த மாதிரி எதுவும் கையில இல்லை. இருந்தாலும் போடவும் முடியாது. வந்திருக்க ஆளுவ எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்னு நினைக்கேன். நிறைய பேர் வாராவன்னவ வேற அவ்வளோ வரையும் ஓட விட்டுட்டேன்னா நல்லா இருக்காது. இந்த பொம்பளையை மட்டும் தனியாக கவனிக்கணும். என்ன மாதிரி என்ன பிளான் பண்ணலாம்? சரி யோசிப்போம். ஏதாவது பண்ணி அதை இன்னைக்கு ஓட விடுறோம். எங்க அம்மாவையா கஷ்டப்படுத்தின? இரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. ரமணி மேடத்துக்கு மட்டும் ஸ்பெஷல் கவனிப்பு இன்னைக்கு.
லட்சுமி, லட்சுமி,
கதவு திறந்து தானே இருக்கு, வாங்க உள்ள போவோம்.
ஆமா அதுவும் சரிதான். வேற யாரும் வீடுவோமா? நம்ம வீடு தானே. வாங்க வாங்க.
இல்ல சரண், கொஞ்சம் நில்லு.
என்னம்மா?
சார்மதி, நீ உள்ள போ, நான் தான் வந்துடுறேன். அட நீங்களும் வாங்க மைனி, சேர்ந்தே போவோம். வேற நீங்க ஒத்தையில உள்ள வரணும்னாலும் உங்களுக்கு சங்கடமா இருக்கும். நம்ம ரெண்டரை சேர்ந்தே உள்ள போலாம். அதுவும் சரிதான். சரி கொஞ்சம் இருங்க, நான் அந்த பையட்ட பேசிட்டு வந்துடுறேன். இல்ல நான் அங்க ஒரு வாய் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். என்னத்தை போட்டு அவ்வளோ மயக்கினாலும் தெரியல உங்க அப்பனையும் உன்னையும். நீங்கள் தான் அங்கே சுற்றி சுற்றி வாரி என்ன நானும் அடுத்து வர்றதுக்கு அவ ஏதாவது போட்டுருவா மறந்துக்கிருந்து. அதனால நானும் எதுவும் இங்கே சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன். என்னையெல்லாம் எதுவும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, உன் பாட்டுக்கு இருக்கணும். நான் வேண்டேன்னு சொன்னேன்னா நீ சாப்பிடு சாப்பிடுன்னு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அவங்க அப்பனை மாதிரி மினிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறமா வீட்டில் வந்த அப்புறமா நான் சோறு தண்ணி பொங்கி போட மாட்டேன், பார்த்துக்கிடுங்க உங்களுக்கு.
ஏம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? வந்த வீட்டுல ஒரு சொம்பு தண்ணி கூடவா குடிக்க மாட்டேன்? சும்மா சம்மந்தம் இல்லாம ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காதம்மா. யாரும்மா உங்க மருந்து வைக்க போறா உனக்கு? சும்மா தேவையில்லாம நீங்களா கற்பனை பண்ணி எதையாவது பேசிக்கிட்டு இருக்காதீங்க. வாங்க. வர வர உங்க கற்பனை சக்திக்கு அளவே இல்லாம போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு வயசாயிட்டே போகுதுன்னு நினைக்கேன், அதான் புத்தி கெட்டு போய் அலையிறீங்க. வாங்க.
கூறுகட்ட பைய என்ன மாதிரி பேசி பேசிட்டு போறான் பேரு. என்னதான் சொக்குப்படி போடவாளோட தெரியலையாம உனக்கு. என்னாச்சு மைனி, எதுவும் பிரச்சனையா? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா. சரி வா போவோம். வாங்க மைனி, நான் முன்னாடி போறேன், நீங்க அப்படியே வாங்க. இவ விட்டு வாசப்படியெல்லாம் எனக்கு மிதிக்கணும்னு தலையெழுத்தா எல்லாம் என் நேரம். ஆ வாங்க வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க. ஆ வாரம் வாரம்.
ஏம்மா லட்சுமி எங்க? அம்மையை காணோம்.
அம்மா இப்பதான்ப்பா ரெஸ்ட் ரூம் போனா, இந்த வந்துருவா.
அப்படியா? சரி சரி, உங்க அத்தை மாமா எல்லாம் வந்திருக்காவ பாரு, அவங்கள கூப்பிட்டு முத உட்கார வை. காப்பி கீப்பி ஏதாவது தண்ணி கிண்ணி ஏதாவது எடுத்துட்டு வா.
ஆ சரிப்பா. ஆ வாங்க மாமா.
ஆ எப்படி இருக்கம்மா, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் மாமா. அத்தை எங்க காணோம்?
ஆ அவ வார வாரா பின்னாடிதான் வந்துட்டு இருந்தா. ஹாய் சந்தியா.
ம்
அம்மா ரமணி வா, உள்ள வர்றதுக்கு என்ன வெக்கமா? உன் தம்பி வீடு தானே, வர்றதுக்கு என்ன வெக்கங்க? உள்ளவா உள்ளவா.
இவரு ஒருத்தர் சும்மா என்னத்தையாவது உளறிக்கிட்டு இருப்பாரு. என்னங்க உங்களுக்கு பிரச்சனை?
இங்க பாரு ரமணி, வந்த இடத்துல இந்த மாதிரி எல்லாம் ஏத்தி ஏத்தி பேசிட்டு இருக்க கூடாது. கொஞ்சம் அடக்கி வாசி, வீட்டுல போய் எதா இருந்தாலும் பேசிக்கிடலாம். கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வச்சுக்க.
எல்லாம் எனக்கு தெரியும், நீங்க வந்த வேலையை பாருங்க.
மாமா லட்சுமி கொஞ்சம் வேலையா இருக்கா போல இருக்கு, அதான் ஆளை காணோம். சரி வாங்க உள்ள போய் உட்காரலாம் சோஃபால.
அட இதுல என்ன இருக்கு? எனக்கு இங்க முத்தத்துல இருக்கதான் பிடிச்சிருக்கு, நம்ம இங்கனே இருப்போம். ஏம்மா மருமவள ஒரு தாம்பளை தட்டு மட்டும் போய் எடுத்துட்டு வாம்மா.
தாம்பள தட்டா?
ஆமாம்மா, ஒரே ஒரு பெரிய தாம்பளை தட்டை எடுத்துட்டு வா.
ஆ சரி மாமா. அட வாங்க வாங்க, எல்லாரும் எப்ப வந்தீங்க? நாங்க வந்து அஞ்சு நிமிஷம் ஆச்சு லட்சுமி. ஐயா அப்படியா? சரி எதுக்கு இங்க நின்னு பேசிட்டு இருக்கிய, உள்ள வாங்க. இந்த பிள்ளைல ஒண்ணு எட்டி பார்க்கலையாக்கா உங்களோட? நான் அந்த பாத்ரூம்ல கிடந்தேன், அதான் நீங்களும் கூப்பிட்டது எதுவும் எனக்கு கேட்கல.
சரிம்மா தங்கச்சி, பரவாயில்ல இருக்கட்டும்.
எப்படி இருக்கியாக்கா, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் சாருமதி. வாமா வா வா வா. பாரு அவ்வளோரையும் வாங்க வாங்கங்க, நான் ஒருத்தி குத்துக்கல்லு கணங்க நிக்கே, என்னையா வான கூப்பிடியாலான்னு பாரு. இதுக்குதான் மதியாத ஒரு தலைவாசல் மிதியாதங்குது. இந்த கூறுகட்ட மனுஷனுக்கு அந்த அறிவு இருந்தா எங்க வந்து நிக்காரு? என்னத்த சொல்ல, கேவலப்பட்டு தான் நிக்க வேண்டியிருக்கு. லட்சுமி உன் தம்பி பொண்டாட்டியும் வந்திருக்கா பாரு, அவளையும் ஒரு வார்த்தை வாங்கன்னு கூப்பிடு. ஆ வாங்க மைனி. ஆ ஆ வந்து அரை மணி நேரம் ஆகுது. சீக்கிரம் தாம்பளை தட்டி எடுத்துட்டு வந்தீங்கன்னா நாங்களும் வச்சு தந்துட்டு கிளம்புவோம். எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் மைனி, வாங்க சாப்பிடலாம் எல்லாரும்.
அதுக்கு தானே வந்திருக்கோம், எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் கிளம்புவோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி உள்ள வாங்க, எல்லாரும் இதுலயே நின்னு பேசிட்டு இருந்தா எப்படி?
அட நான் தாம்மா தங்கச்சி வேண்டாம் இங்கே இருப்போம்னு சொன்னேன். எனக்கு உங்க வீட்லயே பிடிச்ச இடம் இந்த முத்தம் தான். இதுதான் எனக்கு பழைய காலத்துல எங்க வீடு இருக்கும்போது இப்படிதான் இருந்துச்சு, அந்த மாதிரி ஒரு ஃபீல் வருது எனக்கு. இங்கே இருந்து நிலாச்சோறு சாப்பிடணும் போல இருக்கு, இங்கே உட்காருவோம்.
ஆமனே பத்தியா, நம்ம வீடு முன்னாடி இப்படிதானே இருந்துச்சுன்னு.
ஆமாம்மா தங்கச்சி, நம்ம அம்மா எல்லாருக்கும் நிலாச்சோறு ஊட்டி விடுவாங்களே, அப்ப இந்த மாதிரி முத்தத்துல தானே உட்கார்ந்து எல்லாம் சாப்பிடுவோம்.
ஆமனே ஆமனே.
சரி அப்புறம் என்ன, எல்லாரும் அப்போ உட்காருங்க.
மாமா இந்தாங்க தாம்பளை தட்டு.
ஆ கொண்டாமா. ரமணி இந்தா தாம்பூல தட்டி, இதுல எல்லாத்தையும் எடுத்து வை. ஏ சந்தியா, உங்க வீட்டு வாயாடி எங்க? அவள ஆளையே காணோம்.
எப்படிக்கா இருக்கிய? நல்லா இருக்கியல்ல? சோனியா சோனி அங்க சமையல் கட்டில கிடந்தா.
ஐயோ, அந்த வாயாடி சமையலா?
இல்ல இல்ல, எங்க அம்மா தான் செஞ்சாங்க, நாங்க எல்லாம் சேர்ந்து தான் செஞ்சோம். அவ மட்டும்லாம் செய்யல, சும்மா எதையாவது எடுத்து தின்னுட்டு அடப்பாலாம் இருக்கும் கிச்சன்ல கிடந்து.
ஓ அப்ப ரைட்டு.
உன் பிள்ளைலாம் எப்படி இருக்காவ? பிள்ளைலாம் வரலையே கூட? ஆ சின்னவ வந்தா கார்ல இருக்கா, கொஞ்சம் கழிச்சு வாரமா நீங்க உள்ள போங்கண்ணா. அப்படியா, சரி சரி.
என்ன ரமணி அப்படி அப்படியே வைக்க, எல்லாத்தையும் வெளியே எடுத்து வை, அப்பதானே கொடுக்க நல்லா இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, இப்படி கொடுத்தாலும் வாங்கிப்பா, போதும் போதும். இப்படி கொடுத்தா என்ன வாங்கிக்கிட மாட்டேன் என்ன சொல்ல போறா? அதெல்லாம் வாங்குவா, கொடுங்க.
சரி என்னமோ போய் தொலை. சரி வா, சேர்ந்து தான் கொடுக்கணும், நான் மட்டுமா கொடுக்க முடியும்? வா வா, ரெண்டு பேரும் சேர்ந்து புருஷன் பொண்டாட்டி கையில கொடுப்போம்.
அதெல்லாம் ஒன்றும் நான் தேவையில்ல, நீங்க கொடுங்க.
இங்க பாரு, நான் வீட்டுக்கு போற வரைக்கும் நான் என்ன சொல்றேனோ அதை தான் கேட்கணும்னு இருக்கேன். ஒழுங்கு மரியாதையா கேளு சொல்லிட்டேன்.
கத்தாதீங்க, வாரேன். அவ முன்னாடி என்னைய கேவலப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீரோ?
அப்படா சொன்னதை செய்ய வா.
வாரேன் வாரேன் போங்க.
மச்சானும் தங்கச்சியும் கொஞ்சம் சேர்ந்து நின்னியல்னா நாங்கள் அந்த துணியை தந்துருவோம்.
ஆ நீங்க கொடுங்க கொடுங்க, நாங்க நான் உண்டுக்கிறோம்.
இந்தாங்க வாங்கிக்கங்க தட்டை. என் பொண்ணுக்கு சடங்கு வச்சிருக்கோம், எல்லாரும் குடும்பத்தோட வந்துடணும் அம்மா.
ஆ கண்டிப்பா வந்துடுறோம் மாமா.
ரமணி நீயும் ஒரு வார்த்தை கூப்பிடு தங்கச்சிய.
ஆ என் பிள்ளைக்கு சடங்கு வச்சிருக்கோம், எல்லாரும் வந்துருங்க. ஆ சரி மைனி.
தங்கச்சி லட்சுமி நல்லா பசிக்குது, அண்ணனுக்கு என்ன சாப்பாடு செஞ்சு வச்சிருக்க?
அட வாங்கண்ணே சாப்பிடலாம். இந்தா இருங்க, இட்லி எல்லாம் சுட்டு வச்சிருக்கேன், சூடா இருக்கு, சாப்பிடலாம்.
ஆ சரிம்மா, சீக்கிரம் ரெண்டு போட்டி எடுத்துட்டு வா, சாப்பிட்டுட்டு நாங்க கிளம்புறோம். யாராவது இல்ல?
ஆ சரிண்ணே சரிண்ணே, இந்த ரெண்டு நிமிஷம் போருங்க, நான் தான் வந்துடுறேன். எம்மா சோனி இங்க வா, இதை கொண்டு போய் அங்க உள்ள வை பாப்பா. அம்மா நான் தான் வாரேன். உனக்கு வேலை சொல்றதுக்கு என்னதான் கண்ணில் தெரியும்ல. அட வாங்க, இதை வாங்கி கொண்டு உள்ள வை, நான் சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்க எல்லாருக்கும். எம்மா சந்தியா நீ இங்க ஓடியா? அந்த வாரேம்மா.
சரி வாங்க எல்லாரும் உட்காருங்க.
யாராவது காலகாலத்துல வீடு போய் சேரலான்னு பார்த்தா அங்க தின்னுட்டு தான் போவேங்க இருந்த மனுஷன். ஏன் அது ரெண்டு இட்லிக்கு வக்கத்து பையா கிடக்கணாம? மைனியே கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, நம்ம இங்க வாரம்னு சொல்லியாச்சு, சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காவே, இனிமே சாப்பிடாமலாம் போக முடியும்? ஒரு ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த எல்லாம் எடுத்துட்டு வரோம். ஏம்மா அங்க பாரு, நேராவது சீக்கிரம் சட்டு புட்டுன்னு ரெண்டு இட்லியை கொண்டாடுறதுக்கு இவ்வளவு நேரமா? என்னம்மா விதவிதமா சமைச்சு ஹோட்டல்ல ரெடி பண்ணி வச்சிருக்க மாதிரி வச்சிருப்பாவ. இந்த இட்லியும் தோசைக்கு தான் வக்கத்து போய் நாங்க கிடக்கமாக்கோம். சீக்கிரம் கொண்டாங்கம்மா.
அம்மா வீட்டுல போய் என்ன பண்ண போறோம்? இங்க சாப்பிட்டுட்டா போய் தூங்க தானே போறோம். கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா.
அக்கா கோவப்படாத, எல்லாம் ரெடியா இருக்குதான். இந்தா எடுத்துட்டு வருது உள்ள பிள்ளைகளு, சாப்பிடலாம், பொறுமையாயிரு. ரொம்ப பசிச்சுட்டு உனக்கு.
ஆமா உங்க அக்காவுக்கு ரொம்ப பசி எடுத்திருக்குமா இருக்கும், அதான் சீக்கிரம் கொண்டாங்க கொண்டாங்கன்ற அக்கா.
இது பழைய குழம்பு தான், சூடு பண்ணி வச்சிருக்கோம், யாருக்கெல்லாம் வேணுமோ ஊற்றிக்கிடுங்க. சட்னிலாம் இருக்கு, அதை நான் எடுத்துட்டு வரேன். என்னது பழைய குழம்பா? எனக்கு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டேன்னா புடுங்கி தள்ளிரும், வழங்கும். எல்லாம் ரெடி பண்ணியிருக்கு ரெடி பண்ணியிருக்குனாவ பழைய குழம்புங்க இட்லிங்க, இதை என்னன்னு தின்னுட்டு நான் என்ன ஆக போறேன்னு தெரியல. இந்தாங்க மைனி, சட்னி எல்லாம் இப்பதான் வச்சிருந்து, இந்த பருப்பு கறி மட்டும் காலையில வச்சது வத்துக்கிடுங்க, வேணுங்கையே ஊத்திக்கிடுங்க.
நாங்க மைனி சாப்பிடுங்க. இந்தாயா சாப்பிடு, நான் தான் எடுத்துட்டு வரேன். ஓ, காலையில வச்ச பருப்பு கறி தானா? நான் கூட நேத்து வச்ச கறியோன்னு பார்த்துட்டேன். உன் மோவா பழைய குழம்புன்னு சொல்லிட்டு போனாலா, அதுதான் சூடு பண்ணி வச்சிருக்கோம்னா தான் சரி, அப்போ பழைய குழம்பு போல இருக்குன்னு நினைச்சிட்டேன். காலையில வச்சது தானா? ஆமா, சோறு தான் எங்களுக்கு வச்சிருந்த ராத்திரிக்கு. அப்புறம் நீங்கள் வாரனதுதான் கடை கடந்து தக்காளி சட்னியும் கொஞ்சம் தேங்காய் சட்னியும் வச்சு இட்லி அவிச்சோம். ஏம்மா தள்ளிக்கு அவியலுக்கெல்லாம் கொடுத்துட்டு வரேன். நாங்க மாமா, நாங்க சித்தி சாப்பிடுங்க. தே உங்களுக்கு தரலன்னு வருத்தப்படாதீங்க, உங்களுக்கு ஸ்பெஷலா வருது, வெயிட் பண்ணுங்க. எல்லாம் எனக்கு பழைய குழம்புலாம் வேண்டாம், எனக்கு தேங்காய் சட்னி அந்த தக்காளி சட்னி இன்னைக்கு வச்சிருந்தீங்களா அதை வச்சு கொண்டாங்க. ஆ வருது வருது, ஸ்பெஷலா உங்களுக்கு தான் வருது. கார்ல ரெண்டு பேர் இருக்காளுவே, அவளுக்கும் கொண்டு போய் கொடுத்துருங்க சாப்பாடு. பிள்ளைகள் தூக்கம் வருதுனாலுவே அதனால வண்டியிலே இருந்தாலுவே முழிச்சிருந்தாலுவேனா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருங்க. ஆ அதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டோம், நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க தே, எல்லாம் நாங்க இருக்கோம்ல. நம்ம தலையில இன்னைக்கு இதுதான் சோறுன்னா வேற என்ன பண்ண? பிள்ளைகளும் ரெண்டு வாய் தின்னால்வண்ணா வீட்டுக்கு போனதும் வேலை இல்லை நமக்கு.
சட்னி அருமையா இருக்குமா? யார் வச்சது?
என் முவ மூத்தவா தான் வச்சா, நல்லா இருக்க. அவ கொஞ்சம் சட்னிலாம் நல்லா வைப்பா, அதான் அவளை வைக்க சொன்னேன்.
பரவாயில்ல, சின்ன பிள்ளையா இருந்தாலும் நல்லா அருமையா வச்சிருக்காள.
எத்தே இந்தாங்க இட்லி. ஆ கொண்டா கொண்டா, பசி வேற உயிர் போகுது. ஐயா அப்பாக்கு இட்லி தரலையே, இந்த இருங்கப்பா எடுத்துட்டு வரேன்.
பிள்ளைல அத்தையும் மாமனையும் கண்ட உடனே நம்மள மறந்துட்டுவே.
இல்லப்பா இங்க எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்ல, அதான் உங்களை மறந்துட்டா. இந்த இருங்க எடுத்துட்டு வரேன். ஆ என்ன பல்லுல என்னமோ கடிபடுது, கல்லா? அட என்ன வலி வலிக்குது, இட்லியில கல்லெல்லாம் பறக்கிட்டு போட முடியாத போல இருக்கு மாவே. அந்த ஆளை போட்டு என் பல்ல உடச்சிட்டாளுவளே. வேற வழி இல்லை, தும்போம். நம்ம என்னமாவது சொன்னனா நம்ம வீணா பழி போடியும் பாவ, தேவையா நமக்கு? இந்த கேவலமான இட்லியெல்லாம் திங்க வேண்டியிருக்கு, எல்லாம் என் தலையெழுத்து, என்னத்த சொல்றது. நாங்கப்பா இட்லி. லட்சுமி நீ அப்படி கையோட உட்கார்ந்து சாப்பிடலாம்ல? இல்ல மைனி, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிடுறேன், நீங்க எல்லாம் சாப்பிடுங்க. ஆமா அவள் எங்க? சோனி கார்ல இருக்க பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் சாப்பாடு எடுத்துட்டு போனா. அப்படியா, சரி சரி. சாப்பிட்றதுக்கு தண்ணி வைக்கலையாக்கும், இரு நான் தண்ணி கொண்டாரேன். ஐயோ மறந்துட்டேன் பத்தியம்மா, சரி போய் எடுத்துட்டு வா. ஏய் என்ன பண்ற சரண்யா, நீ பாட்டுக்கு படுத்துட்ட, வேற என்ன பண்ண சொல்ற? எனக்கு பசி எப்படி உயிர் போகுது தெரியுமா? ஸ்கூல்ல இருந்து எங்க அப்பா கூப்பிட்டு வந்துட்டாரு சாயங்காலம். நான் வீட்டுக்கு போனதும் சாயங்காலம் கை கால் மூஞ்சி கழுவிட்டு காபி ஸ்நாக்ஸ்னு ஏதாவது திம்பேன். இன்னைக்கு ஒண்ணுமே திங்கல, பசிக்குது எனக்கு, பசி உயிர் போகுது. இவங்க வீட்டுக்குள்ள போனாங்க சட்டுப்பட்டுன்னு கொடுத்துட்டு வருவாங்கன்னு பார்த்தா வந்தும் தொலைய மாட்டேங்காங்க. நான் கூட நல்லா ஜாலியா துணியெல்லாம் எடுத்துட்டு ஹோட்டல்ல போய் சாப்பிடலான்னு பார்த்தேன். கடைசியில நம்ம சோத்துல இப்படி மண்ணள்ளி போட்டாங்களே. இப்ப கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, உள்ள போனா சோறு கிடைக்கும். நீ தான் வேண்டான்னு இருக்க. உனக்கு கம்பெனி தரேன்னு நானும் பட்னியா கிடக்கேன் பேரு. ஏன் உனக்கு அங்க போய் சாப்பிட பிடிச்சிருக்கா? பிடிக்கலதான், இருந்தாலும் வேற என்ன பண்றது? ஹோட்டல்ல எல்லாம் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க மாமா, ஞாபகம் இருக்கா இல்லையா? அவர் அப்படிதான் சொல்லுவாரு, எங்க அம்மா அதெல்லாம் வாங்கி தருவாங்க. சீக்கிரம் வந்தாங்கன்னா நம்ம கிளம்பிடலாம், வர மாட்டாங்களே. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, கார் கதவை திறந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். ஏய் அங்க பாரு, சோனி நிக்கிறா. அவ வெளியே நிக்கட்டும், சும்மா இரு. ஏய் கையில தட்டுல இட்லிலாம் வச்சிருக்கா, வேண்டான்னு சொன்னோன்னா அவ்வளவுதான், வேற பட்னியா கிடக்கணும். கதவை திற, டிக்கி திறந்து வாங்கிக்கலாம். டிக்கியெல்லாம் திறக்காதப்போ அந்த மிரரை திறந்து மிரர் வழியா வாங்கிட்டு அனுப்பு. அவ மூஞ்செல்லாம் எனக்கு பார்க்கவே பிடிக்கல. ரோஸெல்லாம் பார்த்தா வேலைக்காவாது, நமக்கு இப்போ சோறு தான் முக்கியம். எனக்கும் பசிக்க ஆரம்பிச்சிட்டு இட்லியை பார்த்ததும் டெம்ட் ஆயிருச்சு எனக்கு. அந்த தக்காளி சட்னியெல்லாம் பார்க்கும்போது. இரு வாங்குறேன். என்ன உங்களுக்கு இட்லி வேண்டாமா, கொண்டு போயிடட்டுமா?
ஐயோ சோனி கொண்டு போயிடாத, வெயிட் பண்ணு. இந்த இரு டிக்கி திறக்கேன். ஆ கொண்டா கொண்டா. சே நம்ம நிலைமை இப்படி ஆயிருச்சே. எல்லாத்துக்கும் காரணம் இந்த அப்பா தான். இட்லி சாப்பிட்டுட்டு வேணும்னா கூச்சப்படாம உள்ள வந்து வாங்கி சாப்பிடுங்க. ஆ போதும் போதும். ஏய் சஞ்சனா வா வா சீக்கிரம் சாப்பிடலாம். கொண்டா தும்போம். அட என்னது இது, பல்லுல என்னமோ தட்டுப்படுது, பல்லு கில்லு உடஞ்சு போச்சா? அட கடவுளே, எத்தா தண்டி புளிய முத்து. இவ்வளோ நம்ம பல்ல உடைக்க பிளான் பண்ணிட்டாளுவல. ஏதாவது வேணுமாத்தே? எதுவும் வேண்டாம்மா. இந்த பாரு புளிய முத்து என் பல்ல உடைக்கிறதுக்குன்னே போட்டு வச்சிருக்கீல. என்னது புளிய முத்தா? நாங்கெல்லாம் சாப்பிடுறோம், எங்க வாயிலெல்லாம் ஒன்றும் மாட்டலையே. சாம்பார் வச்சு சாப்பிட்றாலே அமைதியா சாப்பிடுது. சாம்பார்லனாலும் புளிய போடுவாவ, அதுல தெரியாம புளிய முத்து விழுந்திருக்கோங்களாம். உன் நீ தான் உன் தட்டுல இட்லியும் தேங்காய் சட்னியும் தானே வச்சிருக்க, தக்காளி சட்னியும் தானே, அதுல எப்படி புளிய முத்து வரும்? அப்புறம் நான் என்ன வேணும்னா எடுத்து காட்டியேன். என்னத்தே காட்டுங்க புளிய முத்தா? இந்த புளிய முத்தை நான் இங்கே தான் வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தேன். அப்ப இங்கே தவறுதெல்லாம் கிடந்திருக்கோம், அதை எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கீங்களாக்கும்.
பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல அம்மா இப்படிதான் வேணும்னு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
இவெல்லாம் ஏழையில ஜென்மம் எடுத்தாலும் திருந்தமண்டா, இந்த மாதிரி தான் பொய் புழுவிக்கிட்டு திரிவா. ஐயோ நம்புங்க, இட்லில இருந்து தான் வந்தது. அட என்னத்தை நீங்க சின்ன பிள்ளை கணக்கா விளையாடிட்டு அடக்கிய, தவறுதலா உங்க கையில எதுவும் மாட்டிருக்குமா இருக்கும். நான் தான் அப்பவே இதை வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தேன். அந்த தூணு பக்கத்துல வச்சிருந்தேன், அதை எடுத்து அத்தை விளையாட்டுக்கு காட்டிக்கிட்டு இருக்காவன்னு நினைக்கிறேன். அட கடவுளே, நான் என்ன சொன்னாலும் அந்த ஜென்மங்கள் நம்ப மாட்டேங்குதே. இப்ப இந்த இட்லியை பிச்சு அதுக்குள்ள புளிய முத்து இருக்கதை எடுத்து உள்ளுக்கு காட்டணும். அப்பதான் இவ்வளோ நம்புவாளுவே. இப்ப பாருங்க, நான் வேணா இந்த இட்லியை பிச்சு உங்களுக்கு காட்டுறேன், இதுக்குள்ள புளிய முத்து இருக்கும் பாருங்க. அட நாங்களும் தான் அதே இட்லி தான் சாப்பிடுறோம் ரமணி, எங்களுக்கெல்லாம் வாயில ஒன்றும் கடிபடலையே. வேணா கல் எதுவும் கடிபட்டிருக்கோம், நீ அது என்ன ஏதுன்னு பார்க்கும்போது பக்கத்துல இருந்தா புளிய முத்து எடுத்து காட்டணும்னு சும்மா காட்டிருப்பியா இருக்கும். விடு விடு, நாங்க எதுவும் பெருசா எடுத்துக்கிட மாட்டோம். அட நம்புக்கா, இரு நான் வேணா அந்த இட்லியை பிச்சு காட்டுறேன் பாரு உனக்கு. என்னையும் நம்ப மாட்டீங்கல்ல நீங்க, இப்ப பாரு. <laughs> நீ நடத்து மகளே நடத்து, நீ என்ன முக்குனாலும் ஒன்றும் நடக்காது. அக்கா கில்லி மாதிரி வேலை பார்த்து வச்சிருக்கேன், சும்மாவா? இனிமேலாம் ஒன்றும் நடக்காது என்கிட்ட. இந்த பொம்பளைய பத்தி தெரிஞ்சுதான் மற்ற இட்லியிலலாம் எங்க புளிய முத்து வைக்காம அந்த இட்லியில மட்டும் வச்சேன். மேல இருக்க இட்லியை கரெக்டா பிச்சு தின்னு மாட்டிக்கிச்சு. மற்ற இட்லியெல்லாம் பிச்சா ஒன்றும் கிடைக்காது. அக்கா யாரு கில்லாடில்ல? இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த இட்லியை பிக்க பாருங்க, பாருங்க இந்த இட்லியில என்ன இருக்குன்னு பாருங்க.
என்னம்மா இருக்கு இந்த இட்லியில? ஒண்ணும் இல்லையம்மா.
என்னது ஒண்ணும் இல்லையா? என்ன இந்த இட்லியிலலாம் ஒண்ணும் காணும்? எப்படி இருக்கும்? அதுலதான் நான் புளிய முத்தே வைக்கலையே.
அவ அப்படிதான் சொல்லிட்டாடாப்பா, அவளை கண்டுக்கிடாதீங்க. நீங்கள் வச்சுக்கிறோம் சாப்பிடுங்க, சாப்பிட்டு கிளம்புவோம். தங்கச்சிப்பா நீ எதுவும் வருத்தப்படாத, அவ அப்படிதான்.
நான் இட்லி தின்னதும் போதும், நான் சங்கடப்பட்டதும் போதும், எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் பட்னியாவே கிடந்துட்டு போறேன்.
சரிம்மா, இனிமே நாங்க கிளம்புறோம். சடங்குக்கு எல்லாரும் வந்துருங்க, குடும்பத்தோட வரணும் எல்லாரும், சொல்லிட்டேன் அம்மா.
ஆ சரி, நான் கண்டிப்பா வந்துடுறோம். சரிக்கா, அப்ப நானும் கிளம்புறேன். ஆ சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.